இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து மதவாத சக்திகளை புறக்கணிக்க வேண்டும் என திருச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளர் துரை வைகோ தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கிராமத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர், சாதி மதத்தை பார்க்காமல் மக்களுக்காக உழைக்கும் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். தன் மீது எந்த ஒரு குற்ற வழக்குகளும் இல்லை என தெரிவித்த துரை வைகோ, தன்னை எதிர்த்து போட்டியிடுபவர்களை இதுபோல் கூற முடியாது எனவும் கூறினார்.
தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறக்கணிங்கள் தான் நான் சொல்லுவேன். நான் ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க. யாரை ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்க ஊருக்கு நல்லது நடக்கும், உங்க பிள்ளை குட்டிகளுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறக்கணிங்கள். எங்க ஐயா நல்லவர் தான், சரி பையன் நல்லா இருக்கிறாரா, நல்லவரா, என் மேல ஏதாவது வழக்குகள் இருக்கா, எதிரணியில எந்த வேட்பாளர் இருக்கிறா, அவர் நல்ல என்னோட நல்லவரா, அந்த மாதிரி நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். எனக்காண்டி நான் சொல்லலை, நீங்க எனக்கு சரி, நான் படிச்சிருக்கிறேன், செஞ்சிருக்கேன், என் மேல எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. அதே மாதிரி மற்ற வேட்பாளர் இருக்கான்னு நீங்க பாருங்க, பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் நீங்க அரசியல் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.